நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு உருவாகுவதற்கு என்னென்ன நடைபெற வேண்டும், என்னென்ன ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், என்னென்ன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக கூறியிருக்கின்றோம். இணைந்த வடகிழக்கு பிராந்தியத்தில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு ஆட்சி முறையில் அதிகார பகிர்வு ஏற்பட வேண்டும். அந்த அதிகார பகிர்வில் எம்முடன் வடகிழக்கில் சரித்திர ரீதியாக வாழ்ந்து வந்திருக்கின்ற முஸ்லிம் மக்களும் பங்காளிகளாக இருக்க வேண்டும். இந்த அதிகார பகிர்வு இறைமை பகிர்ந்தளிக்கின்ற அளிக்கப்படுகின்ற அடிப்படையில் உருவாக்கப்பட வேண்டும். அந்த அதிகாரம் காணி, சட்டம் ஒழுங்கு அவற்றை நிறைவேற்றுவது, எமது மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது, சமூக பொருளாதார அபிவிருத்தி, கல்வி, உயர்கல்வி, தொழில்நுட்ப கல்வி, சுகாதாரம், விவசாயம், கடற்தொழில், கைத்தொழில், கால்நடை வளர்ப்பு, கலாச்சார விடயங்கள் இவற்றை நிறைவேற்றுவதற்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சர்வதேச சர்வதேசத்திலும் தேவையான வளங்களை திரட்டுவதற்கும் அதுக்கு தேவையான வசதிகளை பெறுவதற்கும் உரிய அதிகாரங்கள் இருக்க வேண்டும். ஒரு சமஷ்டி முறையான ஆட்சி முறையின் கீழ் ஏற்படுகின்ற அதிகார பகிர்வின் மூலமாக எமது மக்கள் பெற வேண்டும் என்றும் அதில் நம்முடன் வாழ்கின்ற முஸ்லிம் மக்களும் பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். கூறி.
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஆக்களோட ஒரு பேரம் பேசி அது தமிழ் மக்களுடைய பத்து லட்சம் வாக்களை பெற்றுத்தாரோம். அந்த அந்த தமிழ் மக்களுடைய வாக்கள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு போகாமல் தாங்கள் போட்டி போட்டு அதை பெற்றுக்கொள்கிறோம், நீங்கள் சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெற்று வெல்லலாம். பத்து லட்சம் வாக்கு, ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம் வாக்கு போடுறதுக்கு தங்களுக்கு ஆகிற செலவு ஒரு கோடி என்று பத்து கோடிக்கு பேரம் பேசினார்கள். அப்ப அவர்கள் கில்லாடிகள். அவர் சொன்னார்கள், நாங்கள் முதல் உங்களுக்கு அரைவாசி தாரம், நீங்கள் வென்ற பிறகு மிச்சத்தை தாரம் ஆ என்று சொல்லி போட்டு மூன்று கோடி தான் கொடுத்தவர். அதே மாதிரி இந்த முறையும் அப்படியான ஒரு பேரம் நடந்தது. அந்த பேரத்தினுடைய விவரம் எனக்கு தெரியாது என்று நான் வெத்திலையை சப்பி துப்பி போட்டேன். வெத்திலையை சப்பி துப்பி போட்டு இப்போ வீணையில இருக்கிறேன், விளங்குதுதான். அப்ப நான் அந்த அந்த விவரத்துக்கு போக விரும்பவே இல்லை. ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் பேரம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தென்னிலங்கை மக்கள் மத்தியில ஒரு ஆதங்கம், ஒரு அனுதாபம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மேல இருக்குது. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளால அவர் தோற்கடிக்கப்பட்டுட்டார். ஆனபடியா வர இருக்கிற தேர்தலில் அவர் அமோகமாக வெல்ல வைக்கணும் என்று சொல்லி ஒரு அனுதாபம், ஒரு ஆதங்கம் ஒன்று வந்திருக்கு. அப்ப அந்த அந்த மக்களுடைய அந்த ஆதங்கத்துக்கு எரியிற நெருப்புக்கு எண்ணெய் ஊத்துற வேலையைத்தான் இவர் தன்னுடைய பிசினஸ்ல, அரசியல் பிசினஸ்ல செய்திருக்கிறார்.
எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி இலங்கை முழுவதும் நூற்றி பதினைஞ்சு ஆசனத்தை கைப்பற்றும். அதேபோல் எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி யாழ் மாவட்டத்திலே மூன்றுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை கைப்பற்றும். இன்று ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அதாவது ஈக்குவலாக இன்று எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி யாழ் மாவட்டத்திலே சமனாக இருக்கின்றது. இதிலே எங்களுடைய கௌரவ பிரதமருக்கு எதிராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் குருநாகல் மாவட்டத்திலே போட்டியிடுகின்றார். அவர் அவர் கடந்த காலங்களில் அவர் செய்த அதாவது அரசியல் வரலாறுகள் வடமாகாணத்திலே கல்லில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட எங்களுடைய பொதுமக்கள் அங்கவீனமாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் கொடூரமான முறையில். அதேபோல் வடக்கு கிழக்கை ஒப்பிடும்போது தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மேற்பட்ட பெண்கள் விதவைகளாக விதைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றைத்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எங்களுக்கு அதாவது கல்லில் பொறித்து தந்திருக்கின்றார். இவரால் எங்களுக்கு எதிர்காலத்தில் ஜனாதிபதி அதாவது எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பிரதமர் பதவியை கைப்பற்றுவதாக கூறியிருக்கின்றார். அவர் இருபத்தையாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளத்தை உயர்த்துவதாக கூறுகிறார். அவருக்கு கடந்த காலங்களில் ரெண்டு வருடம் ரெண்டு தடவை ஜனாதிபதியாக இருந்து அவருடைய காலத்தில் டூ தேர்ட் மயோரிட்டியில் இருந்து அவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்க முடியாத ஒரு முன்னாள் ஜனாதிபதி இன்று பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சாதாரண எம்பியாகி பிரதமராகி அதற்கு பிறகு இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்தை கூட்டுவது என்பது இவர் என்பது ஒரு பொய்யான தகவல். மஹிந்த ராஜபக்ச எம்பி ஆனதும் இவரை அதாவது ஐக்கிய நாடுகள் சபைக்கு விசாரணைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்பொழுது அவர் முன்னாள் ஜனாதிபதி என்ற பதவியை இழந்து அவர் அந்த சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்.
இந்த இன பிரச்சனைக்கான தீர்வை இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதற்கான அடிப்படைகளை சொல்லியிருக்கிறோம். ஒன்று, வடகிழக்கு என்பது இணைக்கப்பட வேண்டும். இரண்டாவது, தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய சுய நிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலும் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய இறையாண்மை என்ற அடிப்படையிலும் அந்த வடகிழக்கு இணைந்த பிரதேசத்தில் தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு, தமிழ் மக்களுடைய நிலம், தமிழ் மக்கள் முழுமையான அதிகாரங்களை உள்ளடக்கிய ஒரு சுயாட்சியாக இது இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் அந்த தீர்வு என்பதையும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.